திமுகவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையிலான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது கூட்டணி கட்சிகளிடையே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில பல்வேறு கட்சிகளும் தங்களோட கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு பல்வேறு முயற்சிகளை செஞ்சிட்டு இருக்காங்க. குறிப்பா அதிமுக பாஜக கூட்டணி இந்த முறை எப்படியாவது தமிழ்நாட்டுல ஆட்சியை கைப்பற்றணும், திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட பல்வேறு விதமான வியூகங்களை வகுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு கட்சிகளை மீண்டும் கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு ரொம்ப மெனக்கெட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான வேலைகளை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆளக்கூடிய திமுக அரசு பாத்தீங்கன்னா கூட்டணி பலமா தான் இருக்குது. எங்களோட கூட்டணி ஏற்கனவே பல முறை வெற்றி பெற்றிருக்குது. அதே கூட்டணி மீண்டும் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலையும் இதே கூட்டணி தொடரும். ஒரு சில கட்சிகள் உள்ள வந்தாலும் இந்த கூட்டணியில எந்த பாதிப்பும் வராது அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்லிட்டு இருக்காங்க திமுக தரப்புல. ஆனா திமுக கூட்டணி எப்போது வேண்டுமானாலும் உடையும் அப்படிங்கிற மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி தொடர்ச்சியா பிரச்சாரம் பண்றாங்க. குறிப்பா கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் இருக்கிற இடமே தெரியல, விடுதலை சிறுத்தைகள் ஏன் திமுக கூட்டணியில இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் வெளியில வரணும் அப்படிங்கிற மாதிரி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியான விமர்சனங்களை வைக்கிறாரு. மட்டும் இல்லாம அந்த திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் தங்களோட கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு தொடர்ச்சியான அழைப்புகளை விடுக்கிறாரு. ஆனா அந்த அழைப்புகள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ச்சியா நிராகரிச்சுக்கிட்டே வராங்க. இந்த கூட்டணி தேராத கூட்டணி, அதாவது அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது தேராத கூட்டணி, அந்த கூட்டணியில நாங்க எதுக்கு வரணும் அப்படிங்கிற, அது மட்டும் இல்லாமல் கொள்கைங்கிறது என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள் அதிமுகவை நோக்கி வைக்கிறாங்க. அதனால இப்போ பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி பலமா இருக்குது அப்படின்னு ஒரு விதத்துல நம்பப்பட்டாலும் பாத்தீங்கன்னா அந்த கூட்டணியில தொடர்ச்சியான புகார்கள், குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்குது. அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு காமராஜர் குறித்து திருச்சி சிவா ஒரு விஷயத்த பேசினாரு. அது கடுமையான சர்ச்சையானுச்சு. அதுக்கு காங்கிரஸ் தரப்பு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறணும், திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி நம்ம தமிழக வெற்றி கழக கூட்டணியில சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல தமிழகத்தை சேர்ந்த காங்கிரஸ் நிர்வாகிகள் டெல்லி தலைமையிட்ட புகார் அளிச்சாங்க, முறையிட்டாங்க. அப்ப டெல்லி தலைமை என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இந்த கூட்டணி தான் சிறப்பா இருக்குது, அதனால வேற எந்த கூட்டணியை பத்தி பேசுறதுக்கு எந்த இதுவுமே இல்ல, நேரம் இல்ல, அதனால அதெல்லாம் விட்டுட்டு போயிட்டு கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வேலைகளை பாருங்க, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு பக்கபலமா இருக்கிறதுக்கான வேலைகளை பாருங்க, அதை விட்டுவிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை இது பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிட்டாங்க. ஆனாலும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள், காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கறதுல ரொம்ப தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா, திமுக ஒரு 20-30 தொகுதிகளை தான் கொடுப்பாங்க. ஆனா இது தமிழக வெற்றி கழகத்தோட போனோம்னா குறைந்தபட்சம் 50-60 தொகுதிகளை வாங்கலாம். அப்ப நம்மளோட நிர்வாகிகளுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கலாம். பல்வேறு தரப்பினர்களும் பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட நம்பிக்கையில என்ன பண்ணாங்கன்னா, அவங்க தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி சேரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முயற்சி பண்ணாங்க. ஆனா டெல்லி தலைமையை ஏற்றுக்கிறாங்களே இருக்கிறாங்க. அவங்களோட கணக்கு என்னன்னா நாடாளுமன்ற தேர்தல் தான். நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம எவ்வளவு ஜெயிக்கிறோமோ அதை வச்சுதான் நம்மளுக்கு வந்து ஆட்சி, மத்தியில் ஆட்சி பிடிக்க முடியும். மாநிலத்துல ஆட்சி பிடிக்கிறதுலாம் ஒரு விஷயமே இல்லை, அது ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படிங்கிறது தெரியும். அப்ப வந்து எப்படியோ அதிமுக கூடயோ காங்கிரஸ் திமுக கூடயோ கூட்டணி வச்சு நம்ம ஒரு சில இடங்களை கைப்பற்றலாம் ஒழிய மீண்டும் வந்து ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் கஷ்டம், அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால இருக்கிற கூட்டணி வெற்றி கூட்டணி திமுக கூட்டணி தான், அதனால அதுல தொடர்ந்து பயணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனாலும் எப்படியாவது இந்த கூட்டணியை உடைக்கிற வேலையை வெளியில இருந்து பண்றவங்கள விட காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் வந்து அது தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையானா அதை வந்து சர்ச்சைக்குரியதா மாற்றி எப்படியாவது திமுக கூட்டணியிலிருந்து கலந்துக்கணும் அப்படிங்கிற ரொம்ப தீவிர பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. அது இதை வந்து ஸ்மெல் பண்ணதுனாலதான் திமுகவுல வந்து senthil balaji என்ன பண்ணாரு, கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த கரூர் மாவட்ட மகளிர் அணி தலைவர் வந்து கவிதா அப்படிங்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னா திமுகவுக்கு கொண்டு வந்தாரு. இது வந்து மறுபடியும் ஒரு பிரச்சனை ஆனிச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கூட்டணி தர்மத்தை வந்து கடைபிடிக்கணும், இரண்டு கட்சிகளும் கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கணும். காங்கிரஸ் கட்சி திமுக கூட கூட்டணியில இருக்கிற போதே காங்கிரஸ் கட்சியோட ஒரு முக்கியமான நிர்வாகியை வந்து திமுகவுக்கு கொண்டு போனங்கிறது ஏத்துக்கிறவே முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி கரூர் எம்பி ஜோதிமணி பாத்தீங்கன்னா கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாங்க முன்னாள் அமைச்சர் senthil balaji மீது. ஒரு முன்னாள் அமைச்சர், ஒரு மாவட்ட செயலாளர் இந்த வேலையை செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி கடுமையான ஒரு விமர்சனங்களை வச்சாரு. இதை தொடர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, இப்ப காங்கிரஸ் நிர்வாகிகள் பல பேருக்கு ஏற்கனவே வந்து அவங்க திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்க நிர்வாகிகள் இதை வந்து எரிகிற நெய்யில எண்ணெய் ஊத்துற மாதிரி இப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறணும், இல்லைன்னா கூடுதலான இடங்களை கேட்கணும், அதாவது பாதிக்கு பாதி இடங்களை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க. அப்படி பாதிக்கு பாதி இடங்கள் கொடுக்கல அப்படின்னாலும் கண்டிப்பா வந்து ஜெயிச்சா வந்து ஆட்சியில பங்கு கொடுக்கணும், அந்த நிபந்தனையோட தான் நம்ம வந்து திமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல நிர்வாகிகள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது உண்மையிலேயே பாத்தீங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை கொடுத்திருக்குது, ஏன்டா இப்படி கிளம்பிட்டாங்க அப்படின்னு. ஆனா இன்னொரு பக்கம் திமுகவிலேயே இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பினர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் வந்து கூட்டணியிலிருந்து வெளியேற்றுறேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளியேற்றிக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் காங்கிரஸுக்கு வந்து ஓட்டு சதவீதம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருக்கிற அளவுக்கு கூட ஓட்டு சதவீதம் இல்லை. ஏற்கனவே வந்து ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் கூட இப்ப இல்ல. rahul gandhi வருகைக்கு பிறகு பாத்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுல ஒரு பெரிய எழுச்சியை பெற்றுச்சா அப்படின்னா இல்ல, அதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்ப காங்கிரஸ் கட்சி தனிச்சு நின்று போட்டியிட்டாங்கன்னா குறைந்தபட்சம் 4ல இருந்து 5% வாக்குகளுக்கு மேல வாங்க மாட்டாங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சி வந்து வளர்ந்ததை விட கடந்த 5-6 ஆண்டுகள்ல வந்து பாஜக நல்லா வளர்ந்துருச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பாஜக நல்லா பெரிய அளவுக்கு வளர்ந்துருச்சு. அப்ப காங்கிரஸை விட வந்து பாஜக இன்னைக்கு வலுவா இருக்குது. அப்படி இருக்கிற போது காங்கிரஸ் கட்சி தனித்து நின்னாங்கன்னா கண்டிப்பா ஒரு தொகுதியில கூட டெபாசிட் வாங்க மாட்டாங்க. அப்படிங்கிற போது அவங்க வந்து தனிச்சு போட்டியிடுறேன்னா வெளியே போறேன்னா போகலாம், தமிழக வெற்றி கழகத்தோட போயிட்டு கூட்டணி சேர்ந்தாங்கன்னா சேர்ந்துக்கிறட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவங்க தமிழக வெற்றி கழகம் பாத்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து ஒரு 10ல இருந்து 12% வாக்குகளுக்கு மேல வாங்க மாட்டாங்க. இன்னொன்னு அவங்களோட வாக்கு சதவீதம் என்னங்கிறது இன்னைக்கு வந்து உறுதி செய்யப்படவே இல்லை. இன்னொன்னு காங்கிரஸ் வெளியேறினாங்க அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு இன்னும் பிளஸ்ஸா தான் ஆகும். இன்னும் தமிழ் தேசியவாதிகள் நிறைய பேர் வந்து நம்மளுக்கு வாக்களிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஏன்னா கண்டிப்பா வந்து திமுக மீண்டும் கூட்டணி ஆட்சி அமைச்சிச்சு, காங்கிரஸ் இல்லாத ஒரு கூட்டணி அமைந்து அந்த கூட்டணி வந்து ஆட்சி அமைந்தது அப்படின்னா கண்டிப்பா வந்து தமிழ் தேசியம் சம்பந்தமான விஷயங்களை நிறைய கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு பல்வேறு தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் தேசியவாதிகள் அமைப்புகள் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. பெரிய அளவுக்கு வந்து தமிழ் தேசியம் தொடர்பா வந்து சீமான் வந்து என்னதான் பேசினாலும் அவர் மீது நம்பிக்கை இல்லாத சில தனிப்பட்ட தமிழ் அமைப்புகள் பாத்தீங்கன்னா இப்ப யார் பக்கம் ஆதரவு கொடுக்கறது? அங்கிட்டு வந்து பாஜக இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்க முடியாது. அதிமுக ஆதரவு கொடுத்தா அது பாஜகவுக்கும் பிளஸ் அமையும் அப்படிங்கிற போது அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க முடியாது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இது தமிழக வெற்றி கழகம் அவங்களோட கொள்கை சித்தாந்தம் என்னங்கிறதே தெரியல. திராவிடம் பேசுறாங்க, தமிழ் தேசியம் பேசுறாங்க. இன்னொன்னு அவங்களுக்கு வந்து அந்த கொள்கை தெளிவே இல்லை. இப்ப அவங்கள நம்மள ஆதரிக்க முடியாது. அப்ப வந்து நம்ம ஒண்ணு மௌனமா இருக்கிறதா இல்ல வேற யாருக்கா ஆதரவு கொடுக்கிறதா அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் எல்லா தமிழ் தேசியவாதிகளும் இருக்கிறாங்க. அதாவது சீமானுக்கு இல்லாத ஆதரவு கொடுக்காத மற்ற தமிழ் அமைப்புகள். அப்ப காங்கிரஸுக்கு இருக்கிறனால திமுகவுக்கு அவங்க வந்து திமுக மேல ஒரு மரியாதை இருந்தாலுமே காங்கிரஸ்னாலதான் அவங்க எல்லாருமே திமுகவை வெறுக்கிறாங்க. இப்ப காங்கிரஸ் வெளியேத்துனா கண்டிப்பா வந்து திமுகவுக்கு அவர்கள் மீண்டும் ஆதரவு கொடுப்பாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா திருமுருகன் காந்தி இந்த மாதிரி பல பேர் பாத்தீங்கன்னா திமுகவுக்கு இப்ப ஆதரவா தான் செயல்பட்டு இருக்காங்க. இதை போல பல்வேறு அமைப்புகள், தமிழ் அமைப்புகளும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இருக்கிற ஒரு காரணத்தினால இன அழிப்புல வந்து காங்கிரஸ் முக்கிய பங்கு வகித்தது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் காங்கிரஸ் இருக்கக்கூடிய திமுக கூட்டணிக்கு வந்து அவங்க ஆதரவு கொடுக்காம இருக்காங்க. காங்கிரஸ் வெளியே போனுச்சுன்னா கண்டிப்பா வந்து அந்த ஆதரவுகள்லாம் நம்மளுக்கு இன்னும் ஆகும். இன்னொன்னு காங்கிரஸ் வெளியில போறதுனால எந்த பெரிய பாதிப்பும் இல்லை நம்மளுக்கு. வந்து குறைந்தபட்சம் காங்கிரஸ்னால வந்து பாத்தீங்கன்னா 4-5 தொகுதிகள் தான் வந்து 4-5% வாக்குகள் தான் நமக்கு கிடைக்கும். ஆனா அதை விட அதிகமான தொகுதிகளை வந்து காங்கிரஸுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை விட பாத்தீங்கன்னா உழைக்கக்கூடிய கட்சிகள், கம்யூனிஸ்டுகளுக்கு, இவங்களுக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு, இந்த மாதிரி கட்சிகளுக்கு நம்ம கொடுத்தோம்னா, அது போக வரக்கூடிய ஒரு சில சிறிய கட்சிகளுக்கு ஒவ்வொரு தொகுதிகளை கொடுத்தோம்னா கூட அந்த காங்கிரஸை விட அதிகமான வாக்கு வங்கி நம்மளுக்கு வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி பல பேரும் பாத்தீங்கன்னா திமுக தலைவர்கள் தலைமையை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது கிட்டத்தட்ட நிதர்சனமான ஒரு உண்மைதான். ஏன்னா வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து 10 நாடாளுமன்ற தொகுதிகள் கொடுத்ததுங்கிறது ஏத்துக்கிறவே முடியாது அப்படிங்கிறது திமுக காரங்க மட்டும் இல்ல, எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய அதிமுக தரப்பே வந்து எடப்பாடி பழனிசாமியே பலமுறை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாஜகவில் இருக்கிறவங்களும் கண்டிப்பா இந்த விஷயங்களை பேசியிருக்காங்க. திமுக கூட்டணியில இருக்கிற பல்வேறு கட்சிகளும் கூட இதை வந்து விமர்சிச்சிருக்காங்க.
காங்கிரஸுக்கு இங்க என்ன ஓட்டு வங்கி இருக்குது, எதுக்கு அவங்களுக்கு வந்து 10 நாடாளுமன்ற தொகுதிகளை கொடுத்தாங்க, இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். காங்கிரஸ் கட்சி எந்த காலத்துலயும் வந்து இனிமே வளராது, ஏன்னா அதுல வந்து கோஷ்டி பூசல் இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி உருப்படாது அப்படிங்கிற மாதிரிதான் பல்வேறு தரப்பினர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா வந்து காங்கிரஸ் வெளியில போனாலும் நம்மளுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பல பேர் பாத்தீங்கன்னா திமுக தலைமையிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சோம்னா கண்டிப்பா இந்த மாதிரி ஆட்சியை புடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்குல என்ன பண்றாங்கன்னா தமிழ்நாட்டு காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் பலரும் பாத்தீங்கன்னா டெல்லி தலைமை கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு. தமிழக வெற்றி கழகமும் அதைத்தான் வந்து இது பண்றாங்க, அதாவது அதைத்தான் விரும்புறாங்க. இப்ப காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி நம்ம கூட கூட்டணி வந்தாங்கன்னா கண்டிப்பா நம்மளுக்கு வந்து ஒரு சாலிடான ஓட் பேங்க் கிடைக்கும் அப்படிங்கிறது. ஆனா நிதர்சனமான உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பாஜக கடந்த 5-6 ஆண்டுகள்ல வளர்ந்ததுல பாதி கூட வந்து காங்கிரஸ் வளரல அப்படிங்கிறதா உண்மை. குறிப்பா பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஏற்கனவே இருந்ததை விட தேங்கி போயிடுச்சு. இப்ப காங்கிரஸ் வந்து வெற்றி பெறுது அப்படின்னா ஒரே காரணம் என்னன்னா அது திமுக கூட்டணி பலத்தினால மட்டும்தான் காங்கிரஸ் வந்து வெற்றி பெறுது. திமுக வந்து கூட்டணி பலத்தினாலதான் திமுக வெற்றி பெறுது அப்படிங்கிறத எந்த அளவுக்கு மறுக்க முடியாததோ அதே நேரத்துல காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கு காரணம் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி தான். திமுக கூட்டணி இல்லாம காங்கிரஸ் வந்து தனிச்சு நின்னாலோ இல்ல தமிழக வெற்றி கழகத்தோட போயிட்டு சேர்ந்தாங்களோ அவங்களுக்கான வாக்கு வங்கி பாத்தீங்கன்னா 4ல இருந்து 5% மேல போறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனா அந்த 4-5% வாக்குகள் வைத்திருக்க மற்ற கட்சிகளுக்கு குறிப்பா வந்து விடுதலை சிறுத்தைகள்லாம் கிட்டத்தட்ட அந்த சதவீத அளவுக்கு வாக்கு வங்கிகளை உருவாக்கியிருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகுதிகள்ல 2 மடங்கு 3 மடங்கு அதிகமா வந்து காங்கிரஸுக்கு வந்து திமுக தலைமை கொடுக்குறாங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா காங்கிரஸ் வந்து நாங்க வந்து வளர்ந்து இது பண்ணிருக்கோம், எங்களுக்கு பாதி பாதி தொகுதி கேட்கறதுங்கிறதெல்லாம் ரொம்ப அடிச்சாக்கி என்ன சொல்லணும். ஆனா இந்த விவகாரத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா காங்கிரஸ் திமுக தலைமை சரி பாக்கலாம், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் சாதாரண பஞ்சாயத்துகள் தான், கூட்டணி வந்து எந்த பிரச்சனையும் வராது, தேர்தல் வரைக்கும் இந்த கூட்டணியில எந்த பிரச்சனையும் வராது, நம்ம தான் மீண்டும் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசி சமாதான பேச்சுவார்த்தைகளை தொடங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து selva perunthagai உள்ளிட்டவங்க பாத்தீங்கன்னா திமுக தலைமைக்கு கொஞ்சம் நெருக்கமா இருந்தா அவங்களோட சமாதான பேச்சுகள்ல ஈடுபட்டிருந்தாலும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் ஒரு சிலவங்க ஏற்கனவே ஆரம்பத்துல இருந்தே திமுக கூட்டணி வேணாம்னு நினைக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா தொடர்ச்சியான இந்த பிரச்சனைகளை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, தொடர்ச்சி வந்து ஊதி பெருசாக்குற வேலைகளை ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த விவகாரத்துல பாத்தீங்கன்னா தேசிய தலைமை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். உள்ள போட்டு என்ன பண்ணோம்னா தமிழ்நாட்டு காங்கிரஸ்ல வந்து யாரெல்லாம் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் பண்ணாங்களோ அவங்கள வந்து களை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்குது. ஏன்னா அவங்க எல்லாம் நிதர்சனமான விஷயம், காங்கிரஸ் கட்சி தனித்து நின்றாலும் தமிழக வெற்றி கழகத்தோட சேர்ந்தாலும் கண்டிப்பா ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படிங்கிறதுனால திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கான வேலையை வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கக்கூடியவங்களே செய்யறாங்க, அவங்கள வந்து களை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில கோரிக்கைகள் இருந்திருக்குது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இந்த கூட்டணியை நீடிக்கிறதுக்கான வேலைகள் என்னென்னலாம் செய்யணுமோ அதை எல்லாத்தையும் செய்யணும் அப்படிங்கிறது தான் திமுக தலைமையோட ஒரு நோக்கமா இருக்குதா சொல்லப்படுது. அதனால தேர்தல் வரைக்கும் இந்த கூட்டணி நீடிக்குமா நீடிக்காதா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுல வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.